எள்ளுவாய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா. ஆடும் மாடும் வெறும் வாய மெல்லுதையா. காத்தோட உன் வாசம், காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு ஊறுதையா. சால் சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் குரு போட்டு கொல்லையா.
மரண அறிவித்தல். குமரபுரம் பரந்தனை பிறப்பிடமாகவும் கனடாவினை நிரந்தர வசிப்பிடமாகவும் கொண்ட இராசையா அஜந்தன் இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குமரபுரம் பரந்தன் இலங்கையில் அகால மரணம் அடைந்துள்ளார். அன்னார் இராசையா மணியம் புஷ்பராணி ராணி தம்பதிகளின் அன்பு மகனும் காலஞ்சென்றவர்களான பகவதி பாக்கியம் நடராசா கனகம்மா தம்பதிகளின் அன்பு பேரனும் சுகந்தினி, குமுதினி, ராஜினி ஆகியோரின் அன்பு சகோதரனும் ஜெகதீஸ்வரன், உதயபாலன், பிரசன்னா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் கவீனா, சஜீனா, வைசாலி, ஜசிகா, அக்ஷா ஆகியோரின் ஆசை மாமாவும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை குமரபுரம் பரந்தனில் உள்ள அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று உடலம் தகனக்கிரியைகளுக்காக கோரக்கன்கட்டு இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
பார்க்கலையே, ஆளால ஒஞ்சேருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா.